Nagapattinam பப்ளிக் ஆபீஸ் பகுதியில் பழமை வாய்ந்த அனிச்சியக்குடி ஸ்ரீ மகா முச்சந்தி காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஆடிப்பூர திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலம் மற்றும் பாலாபிஷேகம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பால்குட ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று ஆலயத்தினை அடைந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் சக்தி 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 ஓ ஓம் சக்தியே ஓ ஓம் சக்தியே ஓ ஓம் சக்தியே ஓ ஓம் சக்தியே ஓ ஓம் ஓம் சக்தியே சக்தி ஓ ஓம் சக்தியே ஓ ஓம் சக்தியே ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தியே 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 ஓ ஓம் சக்தியே.